நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 ஏக்கர் மாந்தோப்பு தான் பார்க்குறோம். இந்த 3 ஏக்கர் மாந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சிக்கு மேற்கு தெற்கு பகுதி ஆலியார் ஏரியாவில் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது. பட் நீங்கள் 3 ஏக்கர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. 1 ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர் இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரித்து பிரித்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தார் ரோடு பேஸில் வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ள 1 ஏக்கர் நீங்கள் எடுத்தாலும் கூட தார் ரோடு பேஸ் மேலே ரொம்ப லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கொடுக்க போகிறோம். மேங்கோ ட்ரீயோடு கொடுக்க போகிறோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் பேசி கொடுத்துடலாம்.
உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பாருங்கள், சொன்ன மாதிரி ரோடு ஃபேஸில் வந்துடுது. தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போய்க்கலாம். Pollachi to Aliyar main highway road பேஸ்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் வந்து ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணுற மாதிரி ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் தான் வரும். அதிகபட்சமாக 20 நிமிஷத்தில் காட்டுக்குள்ளே வர அளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. ஸோ யாருமே இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ப்ராப்பர்ட்டியை நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு தனி போர் வந்துடுது, தனி சர்வீஸ் வந்து உங்களுக்கு வந்துடுது. ஃபுல்லாக மாமரங்கள் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 ஏக்கர் பக்கம் இருக்குது. 2.5 ஏக்கருக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா மாமரம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு இதில் மெயின் ப்ளஸ் என்ன அப்படின்னாட்டா 1 ஏக்கர் வேணாலும் கூட உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாம். விலை அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 45 லேக்ஸுக்கு பேசி தரலாங்க. ஒரு ஏக்கர் வந்து 45 லட்ச ரூபாய்க்கு நம்ம பேசி கொடுக்கலாம். மொத்தமாக வந்து 3 ஏக்கர் சேர்த்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே. 2.5லேருந்து 3 ஏக்கர் வரலாமுங்க அளவுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து 1 ஏக்கர் வேணும் அந்த மாதிரி அளவாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் கூட ஒரு 45 லட்ச ரூபாய்க்கு 1 ஏக்கர் நீங்கள் எடுத்து கொடுத்துடலாம். உங்களுக்கு ரோடு ஃபேஸ்லேயே கொடுத்துடலாமுங்க. தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி சூப்பராகவே பண்ணி கொடுத்துடலாம். ப்ராப்பர்ட்டி வந்து யார் விசிட் பண்ணணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு contact பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம மேக்ஸிமம் சொல்லியாச்சு. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போதைக்கு வந்து மாந்தோப்பாக இருக்குது. போர் சர்வீஸ் எல்லாம் இருக்கிற காரணத்தினால நீங்கள் தென்னை மரங்களும் வந்து பார்த்திங்கன்னா இடையில வச்சுக்கலாம். கேப் இருக்குது பாருங்கள். 2 மாமரக்கு இடங்களும் உங்களுக்கு நல்ல கேப் இருக்குது. ஸோ இந்த கேப்பில் நீங்கள் தென்னம்பிள்ளைகள் வச்சிட்டிங்கனாலுமே டபுள் பர்பஸ் தான். உங்களுக்கு வந்து தென்னை மரங்களும் நீங்கள் வளர்த்திக்கலாம் ஒன்று. அது போக உங்களுக்கு கமர்ஷியலாக ஏதாவது நீங்கள் கம்பெனி கட்டணும்னாலுமே பக்கத்துலேயே வந்து டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குதுங்க. 3 ஃபேஸ் லைன் இருக்குது. ஸோ 3 ஃபேஸ் லைன் இருக்கிறதுனால கமர்ஷியல் லைனு, இண்டஸ்ட்ரியல் லைனு நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் கம்பெனி கட்டுற மாதிரி அந்த காயர் மில் கட்டுறதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்கனாலுமே லோ பட்ஜெட்டில் வாங்கி கட்டணும் அப்படின்னாலும் இது சூப்பராக இருக்குங்க. ஊர்லேருந்து பக்கம் தான். ஊர்லேருந்து கொஞ்சம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கூட வராதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் வந்து லேண்டை ரீச் பண்ணுற மாதிரி பக்கமாக இருக்குது. ஸோ ப்ராப்பர்ட்டி வந்து நேரடியாக விசிட் பண்ணி பாருங்கள். வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குது. நல்லா வட சரிவு கிழ சரிவு காடாத்தான் வந்து ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு டாக்குமெண்ட் லெவலை பொறுத்தளவுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீட்டாக க்ளியராக இருக்குதுங்க. நீங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து டேரெக்டாக விசிட் பண்ணும் பொழுது இந்த ப்ராப்பர்ட்டி இது போக வெவ்வேறு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் 40 lakhs 45 lakhs பட்ஜெட்டில் வந்து ஓம் சைடில் சைடு உங்களுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். எல்லாமே டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து நம்ம Om Sai real estate YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.